திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் எழில்நகர் பகுதியைச் சேர்ந்த பரதேசி கோபிராம் ஐந்து வருடம் ஓவிய ஆசிரியராக இருந்து விருப்ப ஓய்வு பெற்றவர். கடுகில் உலக வரைபடத்தை வரைந்தது உள்ளிட்ட பல்வேறு ஓவியங்களை வரைந்து சாதனை படைத்தவர். இந்த நிலையில் ஒரு தீக்குச்சியை கொண்டு இரண்டு மில்லிமீட்டர் அகலமும் இரண்டு சென்டிமீட்டர் உயரமும் உடைய சிறிய அளவிலான கலைஞரின் பேனாவை செய்து அசத்தியுள்ளார். மேலும் கலைஞரின் பேனா பேசுகிறது என்ற தலைப்பில் கவிதையும் எழுதியுள்ளார். இந்த பேனாவை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினிடம் எப்படியாவது கொடுக்க வேண்டும் என காத்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழாவிற்கு தமிழக அரசு மெரினாவில் கலைஞரின் பேனாவை நிறுவ உள்ளது. அவ்வகையில் அடியேன் முத்தமிழறிஞர் பேனாவை சிறிய அளவில் செதுக்கியுள்ளேன். அதன் உயரம் இரண்டு மில்லிமீட்டர் அகலமும் இரண்டு சென்டிமீட்டர் உயரமும் உடைய முத்தமிழறிஞர் கலைஞரின் பேனாவை செதுக்கியுள்ளேன். அதில் முக்கிய அம்சம் எழுதக்கூடிய நிப். அந்த நிப்பின் உயரம் மூன்று மில்லிமீட்டர், அகலம் ரெண்டு மில்லிமீட்டர். அதன் மையத்தில் ஒரு சிறிய புள்ளி, அதிலிருந்து ஒரு மெல்லிய கோடு, அதன் முனைப்பகுதியில் கடுகில் நான்கில் ஒரு பங்கு இருப்பது போக ஒரு சிறிய பந்து போல் செய்துள்ளேன். இதையொட்டி ஒரு சிறிய கவிதை. கலைஞரின் பேனா பேசுகிறது. நீ என்னை தொட்டதால் உன் புகழ் விண்ணை தொட்டது, உன் உடல் மண்ணை தொட்டது, என்னை தொட நீ இல்லையே. நீ விண்ணில் சென்றாலும் மண்ணில் உன் புகழோடு நான் வாழ்வேன். நீ அளித்த மை எனக்கு உணவு, நீ அளித்த மை எனக்கு உணவு. நீ இல்லாமல் நான் உண்பேனா, நீ இல்லாமல் நான் உண்பேனா, அன்புடன் உன் பேனா. அறிஞர்களுக்கு எழுதுகோல் ஒரு தீப்பொறி, தீப்பொறிக்கு காரணம் ஒரு தீக்குச்சி. ஆகையால் ஒரு தீக்குச்சியில் இரண்டு மில்லிமீட்டர் அகலமும் இரண்டு சென்டிமீட்டர் உயரமும் உடைய முத்தமிழ் கலை கலைஞர் பேனாவை செதுக்கியுள்ளேன். இதை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்க காத்திருக்கிறேன். அதற்கான அனுமதிக்கு காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.